ஐஸ்வர்யனாகிறதுக்கு தீவிரிக்கிறவர்கள் ஆக்கணைக்கு தப்பான்னா, ஆமா, எப்படி ஐஸ்வர்யன் ஆகிறது? 50 ரூபாய்க்கு டீ வாங்கிட்டு வாங்க, ஒரு 10 பேர் குடிக்கணும் அப்படின்னு சொன்னா 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு 50 ரூபாய்க்கு வாங்கணும்னு சொல்லி 10 ரூபா எடுத்து சேர்த்து வைக்கிறது அதுல உண்மை இல்லை. உங்களுக்கு கொடுத்த பொறுப்பு, உங்களுக்கு கொடுத்த கையிட்டு செய்கிற வேலைகள், உங்க பணத்தை கையாளுறீங்களா, அதுல உண்மை வேணும். ஜனத்தை கையாளுறீங்களா, அதுல உண்மை வேணும். அதிகாரத்தை கையாளுறீங்களா, அதிகாரத்துல இருந்து ஜனங்களுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், அதில் உண்மை வேண்டும். அப்ப உண்மையுள்ளவன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வான். நெருக்கப்பட்ட நேரத்திலும் யோசேப்பு உண்மையாக தான் இருந்தார். மோசேயும் தம்முடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராக இருந்தார். கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவராக இருந்தார். அப்போ மோசே கானானுக்குள்ள வரல, ஆனா இன்ப கானானுக்குள்ள வந்திருக்கிறார். இயேசுவோடும் எலியாவோடும் அவர் நின்று பேசிட்டு இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் தேவனுடைய ஒரு வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். நிச்சயமாக இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க, நீதிமொழிகள் 28:20 சொல்லுவது, ஐஸ்வர்யனாகிறதுக்கு ஐஸ்வர்யவானாகிறதுக்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கணைக்கு தப்பான். இப்போ இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஐஸ்வர்யத்தை பற்றி முழுமையாக பார்த்துட்டு இருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேணும்னு பார்த்துட்டு இருக்கோம். இங்க என்ன எப்படி சொல்லுது? ஐஸ்வர்யன் ஆகிறதுக்கு தீவிரிக்கிறவன் ஆக்கிறவனுக்கு தப்பான். இப்போ முன்னாடி வசனத்தை வாசித்தா தான் தெரியும், முன்னாடி பகுதியை. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். ஸோ இங்க முன்னாடியே சொல்லப்படுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். ஸோ அது இல்லாம, உண்மை இல்லாம ஐஸ்வர்யன் ஆகிறதுக்கு தீவிரிக்கிறவன் ஆக்கணைக்கு தப்பான். ஸோ உண்மையா இருந்தீங்கன்னா இதே ஐஸ்வர்யத்தை பரிபூர்ணமா நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஸோ உண்மை இல்லாமல் நாம் இந்த ஐஸ்வர்யத்தை எப்படியாவது சம்பாதிக்கணும்னு நினைச்சா ஐஸ்வர்யம் கிடைக்கும் கண்டிப்பா. ஆனா சில ஆக்கணைகள் உண்டு, சில ப்ராப்ளம்ஸ் உண்டு அப்படின்னு தான் இங்க சொல்லப்படுகிறது. அப்போ உண்மையா இருந்தா நிச்சயமா பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளலாமா? பெற்றுக்கொள்ளலாம். கொஞ்சம் தாமதமாகலாமா? உண்மையா இந்த உலகம் சொல்லும், நீங்க உண்மையா இருந்து எங்கங்க ஒன்றும் சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லும். இல்லை இல்லை, உண்மையா இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருக்கலாம். ஆனா நிச்சயமாக பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி வேதத்தில் நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அதுல ஒருவர் தான் யோசேப்பு. அவர் நீதிமான், உண்மையுள்ளவராக இருந்தார். அவர் போகிற இடத்துல எல்லாம் சில ஸ்ட்ரகிள்ஸை, சில கஷ்டங்களை அனுபவித்தார். போத்திபாரின் வீட்டில், சிறைச்சாலையில நெருக்கப்பட்டார். ஆனாலும் அவர் உண்மையுள்ளவராகத்தான் இருந்தார். அவர் உண்மைத்தன்மை எங்கே மாறவே இல்லை. அவர் வாழ்க்கையில தேவன் எல்லாவற்றையும் கொடுத்தார். ஐஸ்வர்யத்தை கொடுத்தார், கனத்தை கொடுத்தார், மகிமை கொடுத்தார், அதிகாரத்துவத்தை கொடுத்தார். எகிப்து அனைத்துக்கும் அதிகாரியாய் மாற்றினார். அப்ப யோசேப்பின் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, அவர் உண்மையாக தான் இருந்தார். அவர் உண்மைத்தன்மையை விட்டு எங்கேயும் மாறவே இல்லை. ஆனா பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். ஆளும்படி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். அவருக்கு எதுவுமே பின்னாட்களில் குறைச்சலே கிடையாது. ஐஸ்வர்யத்துக்கோ கனத்துக்கோ மகிமைக்கோ பொருளாதாரத்துக்கோ அநேகரை போஷிக்கிறவராக இருந்தார். நான் சொல்றேன், நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருப்பீர்களானால் அநேகரை போஷிக்கிறவர்களாக கர்த்தர் உங்களை அதிகாரத்துவத்திலும் ஆளுமையிலும் ஆசீர்வாதத்திலும் சம்பத்திலையும் பெருக பண்ணுவார் என்று சொல்லுகிறேன். பாருங்க, எபிரேயர்ல ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. பாருங்க, எபிரேயர் 3:2 சொல்லுது, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். யார்? கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறது. ரெண்டு பேருமே உண்மையுள்ளவராக, மோசேயும் உண்மையுள்ளவர், இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். வீட்டை உண்டு பண்ணினவன் வீட்டை பார்க்கிலும் அதிக கனத்துக்குரியவனாய் இருக்கிறான். அதே போல மோசேயை பார்க்கிலும் இவர் அதிக மகிமைக்கு பாத்திரராய் இருக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிச்சிடறேன் கையோட. கிறிஸ்துவ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராக இருக்கிறார். அப்ப மோசே உண்மையுள்ளவராக இருக்கிறார் எங்கும். அப்ப மோசேக்கு என்ன குறை வந்துச்சு சொல்லுங்க பார்க்கலாம். மோசே பிறந்த நாட்கள்ல இருக்கிற எல்லா ஆட்களையும் கொல்லணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் வந்துச்சு. திட்டம் போட்டாங்க. சத்ரு மோசே எப்படியே காலி பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் மோசேயை தேவன் தான் சிருஷ்டித்தார். அவர் சிருஷ்டித்தவருக்கு இந்த மோசேக்கு ஆபத்து வருதுன்னு சொன்ன அந்த ஆபத்துக்கெல்லாம் விலக்கி அவரே கொண்டு போய் என்ன பண்றாருங்க, பாதுகாப்பா வளர்த்து கொண்டு வர்றார். அப்போ ஒரு மனுஷனை சிருஷ்டிக்கும் பொழுது இந்த உண்மைத்தன்மையும் அவன் இருதயத்துக்கு ஏற்றவன் எல்லாமே அப்படி கர்த்தர் என்ன பண்றாங்க, பார்க்கிறாரு. பார்த்து அவர்களை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். இப்ப இந்த மோசேயை கொண்டுதான் என்ன பண்றாருங்க, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை முழுவதையும் நடத்தி கொண்டு வருகிறார். தன் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து, அடிமைக்குட்படுத்தின மக்களை ஒரு ராஜாவின் இடத்திலிருந்து விடுதலையாக்கும்படி மோசேயை தேவன் தெரிந்து கொள்கிறார். இப்போ மோசேக்கு என்ன குறைச்சல் இருந்துச்சு? மோசே தன்னுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாக இருந்தார். மோசேக்கு என்ன குறைச்சல்? ஒண்ணும் இல்லை, நிறைவா இருந்துச்சு. மன்னானால, வானத்து மன்னாவனால போஷிச்சாரா? போஷிச்சார். ஆகாரம் கொடுத்தார், காடைகளை அடித்து கொடுத்தார், அதுல அவரும் சாப்பிட்டார். தண்ணீரை திறந்தார், கண்மலையை திறந்தார், அவரும் சாப்பிட்டார். வெள்ளியுடையும் பொன்னுடைமையோடு புறப்பட்டு போகும்போது அவரும் ஆசீர்வதிக்கப்பட்டார். அவர் ஆலயத்தை தேவனுக்கு ஒரு ஆசாரிப்பு கூடாரம் கட்டும் போது வெள்ளியும் பொன்னும் எல்லாம் வந்தது. மோசேயுடைய கைகளினால் அற்புத அடையாளங்களை செய்தார். அவர் பெரிய அவருடைய மினிஸ்ட்ரியில 40 லட்சம் ஜனங்களை அவர் கொடுத்தார். மோசே ஊழியம் பண்றாரு, 40 லட்சம் ஜனங்களுக்கு ஒரே தலைவனாக இருந்தார். அப்புறம் அநேக லீடர்ஸ் ஏற்படுத்தினார். 1000க்கு அதிபதி, 100க்கு அதிபதி, 10க்கு அதிபதி, பல தலைவர்களை ஏற்படுத்தினார். அந்த ஊழியத்தை சிறப்பா கொண்டு போறதுக்கு உண்மையில 2 லீடர்ஸ் ஏற்படுத்தி வச்சார், காலேப், ஜோசுவா.
பலமுள்ளவர்களை உருவாக்கினார். இப்படி மோசேயுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகள் ஏராளம். ஆமா, அவர் கானானுக்குள்ளதான் போலே தவிர, ஆனால் இன்ப கானானுக்குள் அவர் வந்தார் மோசே. இயேசுவும் மறுரூப மலைக்கு போகும்போது சீசர்களை கூட்டிட்டு யாக்கோப்பையும் யோவானையும் கூட்டிட்டு போகும்போது அங்க போய் மறுரூப மலையில போயிட்டு பார்த்தா அங்க மோசேயும் எலியாயும் வந்திருக்கிறாங்க. பாருங்க, அங்கே மோசே இயேசு கிறிஸ்துவும் எலியாவும் சந்திக்கிறார்கள். ஸோ மோசே எங்கும் தன் வீட்டிலும் எங்கும் உண்மையுள்ளவராக இருந்தார். ஸோ உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வான்னு சொன்னா நிச்சயமாக பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் கையிட்டு செய்கிற வேலையில, பிஸ்னஸ்ல, மினிஸ்ட்ரியில, இல்லை உங்களுக்கு கொடுத்துருக்க அதிகாரத்துவத்துல, உங்களுக்கு கொடுத்துருக்கிற எந்த பொறுப்புகளாவதும் நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பரிபூர்ணமான நன்மைகள் உங்களை வந்து சேரும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் சொல்லுவேன். அதற்கு மாறாக எந்த திட்டமும் செயல்பட முடியாது. ஒருவன் உண்மையுள்ளவனாக இருந்தால் அதற்கு எதிரான திட்டங்கள் எல்லாம், உங்களுக்கு எதிரான திட்டங்கள் எல்லாம் வாய்க்காது போகும். யோசேப்புக்கு எத்தனையோ திட்டங்களை போட்டாங்க. ஆனா அவரை கீழ்ப்படுத்தி வைக்கவோ, கட்டி வைக்கவோ, சிறைப்படுத்தி வைக்கவோ, அவர் வாழ்க்கை அழிக்கவோ முடியல. தேவன் அவருக்கென்று ஒரு நோக்கத்தையும் சித்தத்தையும் வைத்திருக்கிறார். அந்த திட்டம் நிறைவேறும்படிக்கு கர்த்தர் அவரை என்ன பண்ணாங்க, உயர்த்தி அதிகாரத்துவத்தில் வைத்தார். அதனால சொல்லுது, கொஞ்சத்தில் உண்மையாயிருப்பவன் அனைத்துக்கும் அதிகாரியாய் மாற்றுவேன். கொஞ்சமா உண்மையா இருந்தா கூட கர்த்தர் அனைத்தையும் தருகிறார்னா, நீங்க வாழ்க்கை முழுவதும் உண்மையா இருந்தீங்கன்னா எவ்வளவு தருவார். நிச்சயமாக தேவன் உங்களை பெருக பண்ணுவார், ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். உங்களுக்கு கொடுத்த பொறுப்புகளில் நீங்கள் உண்மையா இருக்கும் பொழுது பெரிய காரியங்களை செய்வார். ஏன் அப்போ ஐஸ்வர்யனாகிறதுக்கு தீவிரிக்கிறவர்கள் ஆக்கணைக்கு தப்பான்னா? ஆமா, எப்படி ஐஸ்வர்யன் ஆகிறது? 50 ரூபாய்க்கு டீ வாங்கிட்டு வாங்க, ஒரு 10 பேர் குடிக்கணும் அப்படின்னு சொன்னா 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு 50 ரூபாய்க்கு வாங்கணும்னு சொல்லி 10 ரூபா எடுத்து சேர்த்து வைக்கிறது அதுல உண்மை இல்லை. உங்களுக்கு கொடுத்த பொறுப்பு, உங்களுக்கு கொடுத்த கையிட்டு செய்கிற வேலைகள், உங்க பணத்தை கையாளுறீங்களா, அதுல உண்மை வேணும். ஜனத்தை கையாளுறீங்களா, அதுல உண்மை வேணும். அதிகாரத்தை கையாளுறீங்களா, அந்த அதிகாரத்துல இருந்து ஜனங்களுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், அதில் உண்மை வேண்டும். அப்ப உண்மையுள்ளவன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வான். நெருக்கப்பட்ட நேரத்திலும் யோசேப்பு உண்மையாக தான் இருந்தார். மோசேயும் தம்முடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவராக இருந்தார். கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவராக இருந்தார். அப்போ மோசே கானானுக்குள்ள வரல, ஆனா இன்ப கானானுக்குள்ள வந்திருக்கிறாரு. இயேசுவோடும் எலியாவோடும் அவர் நின்று பேசிட்டு இருக்கிறார். இது வேற கதை, இது பேச போனோம்னா அது கொஞ்சம் டைம் ஆகும். அப்படின்னா உண்மையுள்ள மனுஷன் நிச்சயமாக பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப இன்னைக்கு யார் உண்மை இல்லாம சம்பாதிக்கிறாங்க? இப்ப பாருங்க, அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. அவர் உண்மை ஏன் அவங்க வீட்டுக்கு ஐடி ரைட்ஸ் போகுது பிரச்சனை? ஏன்னா கணக்குல வராத நிறைய பணங்கள் இருக்கு. அப்போ உண்மையுள்ளவராக இருக்கும்போது நீங்க கணக்கு கூட சரியா காட்டுவீங்க, உங்க ஐடியை கூட சரியா காட்டுவீங்க. எவ்வளவு சம்பாதிச்சிருக்கோம், எவ்வளவு நம்ம கொடுக்கணும், அயனுக்கு உண்டானது ராயனுக்கும், தேவனுக்கு உண்டானதை தேவனுக்கும் கொடுப்போம். அதுதான் அதுலயே ஒரு பெரிய உண்மை இருக்கு. ராயனுக்கு உண்டானது ராயனுக்கும், தேவனுக்கு உண்டானதை தேவனுக்கும் கொடுக்கிறது. அப்போ அரசியல்வாதிகள் ஏன் பல கோடிகள், 1000 கோடி, 500 கோடி, 700 கோடி இப்படி ஊழல்ல வழக்குல மாட்டுறாங்கன்னா, உண்மையில்லாமல் சம்பாதித்த சில ஐஸ்வர்யம் அவர்களை ஆக்கணைக்குள்ளாக உடனே இங்க வாழும் போதே ஆக்கணைக்குள்ளாக அவர்கள் தீர்க்கப்படுகிறார்கள். அப்ப நாம கிறிஸ்தவர்களா இருக்கிறோம்னா, நாம சில அதிகமா சம்பாதிக்கிறோம்னா கட்ட வேண்டிய காசை சரியா கட்டணும், அதுலயும் உண்மை வேண்டும். ஏன் நடிகர் வீட்டுல திடீர்னு ரைடு போறாங்க? நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆனா சில கட்ட வேண்டிய காசு சரியா கட்டல, அதனால திடீர் ரைடு கொடுக்குறாங்க. ஏன் பிசினஸ் மேன் வீட்டுல சரியா அந்த அளவுக்கு பெரிய ரைடு போறது கிடையாது? பெரிய பெரிய பிசினஸ் மேன் இருக்காங்க. இப்ப திடீர்னு எலன் மஸ்க் இருக்காரு, அவர் வீட்டுல அடிக்கடி ரைடு போகுதா? இல்ல, கட்ட வேண்டியதை கட்டி விட்டால் ஆக்கணை கிடையாது. அப்போ சரியாக ஒரு வேலை செய்யும் பொழுது உண்மையாக சம்பாதிக்கிறோம் அப்படின்னா பரிபூர்ணமான ஆசீர்வாதம். இந்த பரிபூர்ணமான ஆசீர்வாதம்ங்கிறது வெறும் பணம் மட்டும் கிடையாது. அதுல சுகம் இருக்கு, அதுல ஆரோக்கியம் இருக்கு, அதில் சந்ததி இருக்கு, அதில் மேன்மை இருக்கு, அதில் கீர்த்தி இருக்கு, அதில் புகழ்ச்சி இருக்கு, அதன் மேல் ஒரு மகிமை இருக்கு, அதன் மேல் ஒரு ஆளுகை இருக்கு. இது எல்லாம் சேர்ந்ததுதான் பரிபூர்ணமான ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதங்களை நாம் நிச்சயமாக உண்மையுள்ளவர்களாக இருக்கும் பொழுது பெற்றுக்கொள்வோம். எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், எதையாவது பண்ணி சம்பாதிக்கணும், எப்படியா 10 ரூபாய் ஏமாத்தணும், அது நிச்சயமாக அந்த பரிபூர்ணமான நன்மையும் ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. பணம் வரும், சம்பாதிக்கலாம், ஆனா பின்னால பிரச்சனை இருக்கு. அதனால சொல்றாரு, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு கூட வேதனை கூட்டார். ஸோ நமக்கு தேவன் என்ன பொறுப்புகளையும் வேலைகளை ஆளுகையை கொடுத்திருக்காரோ அதுல உண்மையா இருக்கும்போது நிச்சயமாக இங்க யோசேப்பை போல, மோசேயை போல, கிறிஸ்து இயேசுவை போல நீங்கள் உயர முடியும். கிறிஸ்து இயேசுவை சரீரமாகிய சபைக்கு அவர் தலையாக வைத்தார். அதனாலதான் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பக்கூடிய சரீரமாகிய சபைக்கு தலையாக வைத்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை கொண்டு போய் என்ன பண்ணாங்க? உயர்த்தி வைத்தார். ஆளுகையில், அதிகாரத்தில், அவருடைய நாமத்திற்கு மேலான நாமம் ஒரு நாமம் இல்லை, எல்லாம் அவருடைய நாமத்தினால் நடக்கும்.
அப்போ உண்மையுள்ளவர்களா இருந்தீங்கன்னா உங்களை உயர்த்தி வைத்து ஆசீர்வதித்து சகல நன்மையும் ஆசீர்வாதத்தையும் பரிபூரணமாய் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த வார்த்தையை கேட்டு உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையிலே பரிபூர்ணமான நன்மைகள் உண்டாகும் என்று சொல்லுகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். God bless you.